இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசிரின் நாளாக அமைய உங்களுக்காக ஜெபித்து நிற்கும் நான் உங்கள் அன்பின் அருட்தந்தை ரமேஷ் கிறிஸ்டி. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன்.
ஆண்டவரது இல்லத்தில் நடப்பட்டிருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருப்பீர்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. பலியிலே கலந்து கொள்ள தடையாக இருக்கும் மீறுதல்கள் பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம், மன்னிப்பு வேண்டி செபிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய மீறுதல்கள் பலவீனங்களில் நமக்கு விடுதலை தருவாராக. ஆமென். ஜெபிப்போமாக. எங்களை படைத்து பாதுகாத்து வழிநடத்தி வருகின்ற அன்பின் தகப்பனே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். ஒரு புதிய நாளிலே வாழுவதற்கு என்று சொல்லி வாய்ப்பை கொடுத்து எங்களை தட்டி எழுப்பி இருக்கிறீரே, உமக்கு நன்றிகளை தருகிறோம் அப்பா. மேலுமாக இன்றைய நாள் பூராகவும் எங்களோடு கூடவே நீர் வழித்துணையாக வருவீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம்.
சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. இந்த நம்பிக்கையால் தான் நம் மூதாதையர் நற்சான்று பெற்றனர். ஆபிரகாம் தாம் அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து உரிமை பேறாக பெற இருந்த இடத்திற்கு சென்றதும் நம்பிக்கையினால் தான். தாம் எங்கே போக வேண்டும் என்று தெரியாதிருந்தும் அவர் புறப்பட்டு சென்றார். வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அவர் குடியேறி ஓர் அந்நியரை போல வாழ்ந்தது நம்பிக்கையினாலேயே. அதே வாக்குறுதிக்கு உடன் உரிமையாளர்களான ஈசாக்குடனும் யாக்கோபுடனும் அவர் கூடாரங்களில் குடியிருந்தார். ஏனெனில் அவர் அசையாத அடித்தளமுள்ள ஒரு நகரை எதிர்நோக்கி இருந்தார். அதை திட்டமிட்டவரும் கட்டியவரும் கடவுளே. ஆபிரகாம் வயது முதிர்ந்தவராயும் சாரா கருவுற இயலாதவராயும் இருந்த போதிலும் அவர் ஒரு தந்தையாவதற்கான ஆற்றல் பெற்றதும் நம்பிக்கையினால் தான். ஏனெனில் வாக்களித்தவர் நம்பிக்கைக்குரியவர் என அவர் கருதினார். இவ்வாறு உயிரற்றவர் போலிருந்த இந்த ஒருவரிடம் இருந்து வானத்தில் உள்ள திரளான விண்மீன்களைப் போலவும் கடற்கரையில் உள்ள எண்ணிறைந்த மணலைப் போலவும் கணக்கற்ற மக்கள் பிறந்தனர். இவர்களெல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களாக இறந்தார்கள். வாக்களிக்கப்பட்டவற்றை அவர்கள் பெறவில்லை எனினும் தொலையில் அவற்றை கண்டு மகிழ்ந்தார்கள். உலகில் தாங்கள் அந்நியர் என்பதையும் தற்காலிக குடிகள் என்பதையும் ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு ஏற்றுக்கொள்வோர் தம்முடைய தாய் நாட்டை தேடிச் செல்வோர் என்பது தெளிவு. தாங்கள் விட்டு வந்த நாட்டை அவர்கள் நினைத்து கொண்டிருக்கவில்லை. அப்படி நினைத்திருந்தால் திரும்பிச் செல்ல அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும். ஆனால் அவர்கள் சிறப்பான ஒரு நாட்டை, அதாவது விண்ணக நாட்டையே நாடுகிறார்கள். அதனால் தான் கடவுளும் தம்மை அவர்களுடைய கடவுள் என்று அழைத்து கொள்ள வெட்கப்படவில்லை. அவர்களுக்கென அவர் ஒரு நகரை ஆயத்தப்படுத்தியுள்ளார். ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியிட துணிந்தது நம்பிக்கையினால் தான். ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும் என்ற வாக்குறுதியை அவர் பெற்றிருந்த போதிலும் அவர் தம் ஒரே மகனை பலியிட முன்வந்தார். ஏனெனில் இறந்தோரை கடவுள் உயிரோடு எழுப்ப வல்லவர் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். எனவே அவர் தம் மகனை மீண்டும் பெற்று கொண்டார். பின்பு நடக்க இருந்ததற்கு இது ஓர் அறிகுறி. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம்.
தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவரிட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். இவ்வாறு நம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாள் எல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம்.
Hallelujah, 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 Hallelujah. உம் வார்த்தைகளால் பலம் கொடுக்கும் என் ஆண்டவரே. Hallelujah, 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 Hallelujah.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கறைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டிச் சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகில் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டு இருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது. மிகுந்த அமைதி உண்டாயிற்று.
பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவைகள் ரொம்ப முக்கியமானவை. உங்களுக்கு இருக்கிற தேவை போன்று என்னுடைய தேவை இல்லாது இருக்கலாம். ஆனா எனக்குன்னு சில தேவைகள் இருக்கத்தான் செய்கிறது. அது போலதான் உங்களை சுற்றி வாழ்றாங்களே அவங்களுக்கும் உங்களை போன்ற தேவைகள் இல்லாது போனாலும் அவர்கள் அவர்களுக்கென்று சொல்லி தேவைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஓ, இந்த தேவைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணிக்கலாம்? நம்முடைய தேவைகள் நிறைவேறணும் அப்படி என்பதற்காக நாம முதல்ல தேடிக்கிறது என்ன தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்முடைய வல்லமை. நம்முடைய வல்லமையை கொண்டு இந்த தேவையை நம்மால நிறைவேற்றிக்க முடியுமா அப்படின்னு நாம் அநேக தடவையில தேடி பார்ப்பதுண்டு. உடல்ல இருக்கக்கூடிய வியாதி, இந்த வியாதி சுகமடையுமா அப்படின்னு பார்த்தா உடனடியாக நாம என்ன பண்ணுகிறோம்? வைத்தியர்கிட்ட போகிறோம். நம்முடைய வல்லமையால் நம்மால் வைத்தியரிடம் போக முடிகிறது. வைத்தியர் கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள், சமயங்கள்ல அந்த மருந்து மாத்திரைகள் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கலாம். எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் உடல் நலம் அடையணும் அப்படி என்பதற்காக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நாம மருந்து மாத்திரைகளை வாங்கிக்கிறோம். நம்முடைய வல்லமையினால் அந்த மருந்து மாத்திரைகளை வாங்கிக்கிறோம். இப்படி நம்முடைய வல்லமை மூலமாக நாம நம்முடைய உடல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாம ரொம்ப முயற்சி செய்கின்றோம். நம்முடைய தேவை என்ன? உடல் ஆரோக்கியம் பெறணும். அப்போ இந்த உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காக நாம் என்ன பண்ணிக்கிறோம்? முதல்ல நம்முடைய வல்லமை மூலமாக என்னெல்லாம் பண்ணிக்க முடியுமோ அவற்றையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக நம்ம நினைவுக்கு வரக்கூடிய ஒருத்தர், இவருக்கிட்ட போனா நம்முடைய தேவை நிறைவேறும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர், அவர் யாரு அப்படின்னா வேற யாருமே கிடையாது, அவர்தான் நம்முடைய கடவுள். ஏன்னா நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணு அவருக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னா அது ஆரோக்கியம்.
அவரு நம்ம இந்த பூமிக்குள்ள அனுப்பும் பொழுது தன்னை போன்று அனுப்பி வைச்சாரு. ஆனா நாம இந்த பூமியில ஏதோ சில காரியங்கள் அவருக்கு ஒவ்வாத காரியங்கள் பண்ணதாலையும் அது நம்முடைய உடம்புக்கு ஏற்றதாக இல்லாது போனபடியாலும் நம்ம உடம்புல அது வியாதியாக தொற்றிக்கொண்டு விட்டது. இப்போ இந்த வியாதி, இந்த நோய் நம்ம விட்டு நீங்கணும் அப்படின்னு சொன்னா, நாம ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய தேவை ஆரோக்கியமாக இருக்குமாக இருந்தால் அந்த தேவையை நமக்கு பூர்த்தி செய்து தரக்கூடிய வல்லமை உள்ளவராக இருக்கிறாரே அந்த தெய்வம், அவரை நோக்கி அவர்கிட்ட நாம் செல்ல வேணும். எப்படி செல்லுவது? நம்பிக்கையில் செல்லுவதாகும். ஆண்டவர்கிட்ட போவோம், ஆண்டவர்கிட்ட போயிட்டு சொல்லுவோம், ஆண்டவரே என் உடம்புல இருக்கிற இந்த வியாதி வைத்தியர்கள் கூட கைவிட்டாங்க, மருந்து மாத்திரைகள் கூட வேலை செய்வதாக இல்லை, இப்போ கடைசி கட்டம், ஆரம்பத்திலே நாங்க உங்ககிட்ட வந்திருக்கணும், இருந்தாலும் தவறிட்டோம், ஆனா இப்போ உங்களை நோக்கி வந்திருக்கிறோம், நம்பிக்கையில வந்திருக்கிறோம். இன்னைக்கு நாங்க படிச்ச மொத வாசகத்துல சொல்லப்பட்டதன்படி கண்ணால் காண்பவற்றில் அல்ல, மாறாக நம்பிக்கையினால் நாங்க வாழுகிறோம் அப்படி என்கின்ற அந்த வாக்கு தத்துவத்தை மனதுல நாங்க ஆழமாக ஏத்துக்கிட்டு எங்களது நம்பிக்கை எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படி என்கின்ற உறுதிப்பாட்டுல வந்திருக்கிறோம். எங்களுக்கு நீங்க அந்த ஆரோக்கியத்தை கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அப்படி கேட்கின்ற வேளையில உங்களது தேவைகள் இந்த உடல் ஆரோக்கியம் மாத்திரம் கிடையாது இல்லையா, பலதரப்பட்ட தேவைகள். அந்த தேவைகளை அவர்கிட்ட நீங்க நம்பிக்கையோடு ஏறெடுத்துக் கொள்ளுங்க. எப்படி ஏறெடுப்பது? அதான் திருப்பலியில இந்த பிரசங்கம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக காணிக்கை, காணிக்கையை தொடர்ந்து நற்கருணை வழிபாடு அப்படியே வரும் இல்லையா? அப்படி வர்ற வேளையில ஆண்டவரது உடலையும் இரத்தத்தையும் உயர்த்தி பிடிப்பதற்கு முன்னதாக நான் உங்களை அழைப்பேன் அல்லவா? இன்றைய நாளுக்கான தேவை, இந்த வாரத்திற்கான தேவை, இந்த மாதத்திற்கான தேவை, இந்த வருஷத்திற்கான தேவை, அத்தோடு மூன்று விஷேட தேவைகள், உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விஷேட தேவைகள் அப்படின்னு சொல்லி இப்படி உங்களது தேவைகளை நீங்க வகைப்படுத்தி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஜெபிச்சு பாருங்க. ஜெபிச்சா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி ஜெபிக்காதீங்க. நீங்க ஜெபிச்சு பாருங்களேன்.
அன்றாட தேவை எதுவாக இருந்தாலும், வாராந்த தேவை எதுவாக இருந்தாலும், மாதாந்த தேவை எதுவாக இருந்தாலும், வருடாந்த தேவை எதுவாக இருந்தாலும், உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விசேஷித்த தேவைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லி கேட்டு ஜெபிங்க. ஆண்டவரை நம்பிக்கையிலே நாங்க கேட்கிறோம், எங்களது தேவைகளை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு மாத்திரம் ஜெபிச்சு பாருங்க. நிச்சயமாக இது இந்த மாதத்தின் முதல் நாள், பிப்ரவரி மாதம் முதலாவது நாள். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேங்க, நீங்க நம்பிக்கையில கேட்டு ஜெபிச்சு பாருங்க. அது உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், உங்க பிரச்சனைகள் தீர வேண்டிய நிலையாக இருக்கட்டும், அல்லது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சவால்கள் கையாளப்பட வேண்டிய நிலையாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்க நம்பிக்கையில தளராது கேட்டு ஜெபித்து பாருங்கள். சூழ்நிலை மோசமாக இருக்கலாம், எந்தவித மாற்றம் ஏற்படாது என்கின்ற நிலையாக கூட இருக்கலாம். கண்ணுக்கு தெரிகின்ற சூழ்நிலையில் அல்லங்க, நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது. இதை உறுதியாக நம்பிக்கொண்டு நீங்க ஆண்டவர்கிட்ட உங்களது தேவைகளை ஏறெடுத்து பாருங்க. நிச்சயமாக உங்களது தேவைகள் நிறைவேறி நீங்களும் மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டு நிற்பீர்கள். ஆமென்.
துன்பத்தில் தளரா மனம் கொண்டு துயரத்தை ஜெபத்தால் வென்று விடு.
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம்.
பகைமையும்
ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம்.
அன்பால் உலகம் வென்றிடவே தொடர்ந்து போராடு, நீ தொடர்ந்து போராடு.
நிலத்தின் விளைவும் மனிதுழைப்பின் பயனுமாகிய இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
அன்புள்ள சீடனுக்கு உன் நண்பன் இயேசு நான் எழுதும் கடிதம் உனை பின் தொடர்வேன் என்றவனே, எங்கே நீ சென்றாயோ, எங்கே நீ சென்றாயோ?
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவும் திராட்சை கொடியின் பயனுமாகிய இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் பானமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. Wash away from our iniquities, cleanse me from all my sins. சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளை, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி நம் தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தன்னுடைய திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் திரு அவையின் நன்மைக்காகவும் கையிலிருந்து இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக.
மீட்பு கூற்றாகிய தகப்பனை இறைவா, ஒப்பு கொடுக்கின்ற பலி வழியாக எங்கள் வாழ்வின் மீது நிறைய ஆசிரை பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள், ஆண்டவரை நோக்கி எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அதுவே தகுதியும் நீதியுமானது. தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி பலி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்து அவரை மீட்பராக இடைற்றுப்பவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் கன்னிமரியிடமிருந்து உடலெடுத்து மனிதனானார். சாவை வென்று உயிர்ப்புண்ணென விளங்க செய்தார். ஆகவே வானதூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்முடைய மாட்சியை புகழ்ந்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். அவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வரும் வரை உமது இறப்பை அறிக்கை செய்கின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உம்முடைய திரு அவை, எங்கள் திரு தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தாமஸ் மற்றும் உம்முடைய திரு அவையினர் எங்கள் அனைவரையும் பரம அன்பின் உறுதி பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை, இறந்தோர் அனைவரை ஒளிர்மிக்க உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சி மிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாயிருந்த புனிதராகிய அனைவருடன் நிலை வாழ்வில் தோழமை கொண்டு உம் திருமகன் கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். உள்ளங்களே, தெய்வீக பிரசன்னம் இங்கே. நம்முடைய தேவைகளை நம்பிக்கையோடு ஏறெடுப்போம். முதலில் இன்றைய நாளுக்கான தேவை. இந்த வாரத்திற்கான தேவை. இந்த மாதத்திற்கான தேவை. இந்த வருஷத்திற்கான தேவை. உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விசேட தேவைகள். நம்பிக்கையிலே கேட்டிருக்கிறோம். நல்ல தெய்வம் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார் என்கின்ற உள்ளத்து வைராக்கியத்துடன் அவர் புகழை வணக்கமாக ஏறெடுப்போம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். ஆமென்.
ஆமென். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையில் பயிற்சி பெற்ற நாம் நம்பிக்கையோடு சொல்லுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு எதிராக தீமை செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை வேண்டுகின்றோம். உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் மீறுதல்கள் பலவீனங்களை பார்க்காமல் உம்முடைய திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இவருடைய விருந்துக்கு அழைக்கப் பெற்ற நாம் பேறு பெற்றோர். ஆண்டவரே, தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், என் ஆன்மா நலமடையும். May the mingling of this body and blood of Christ bring me everlasting life. Amen.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை ரட்சியும், கிறிஸ்துவின் தேகமே என்னை விடுவியும், கிறிஸ்துவின் இரத்தமே என்னை புதுப்பியும், திருவிலா தீர்த்தமே என்னை தூய்மையாக்கும். கிறிஸ்துவின் பாடுகள் என்னை தேற்றிட அருள் நுரை இயேசுவே என்னை கேட்டிடும். அரிய காயங்களுள் என்னை வைத்திடும், பிரிந்திடா வண்ணமாய் என்றும் கட்டிடும். பொல்லாத சாத்தானிடம் நின்று காத்திடும், மரண வேளையினில் என்னை கூப்பிடும். பரலோகத்தில் நிதம் உம்மை வாழ்த்தவே வருகவென்றன்போடு என்னை ஏவிடும். ஜெபிப்போமாக. அப்பா தெய்வமே, இந்த பலி மூலமாக எங்களை ஆசிர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். மேலுமாக தகப்பனே, நீர் இன்றைய நாள் பூராக எங்களோடு கூடவே வழிநடக்கப் போவதனால் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீமைகள், துன்பங்கள், அவமானங்கள், அவதூறுகள், துப்பாக்கிச் சூடுகள், குண்டுவெடிப்புகள், உடல் உள நோய் நொடிகள், வைரஸ் கிருமிகளின் தொற்றுக்கள், பிசாசின் பொல்லாத கட்டுக்கள், போதை பழக்கத்தின் அடிமை தளைகள் சகலவற்றிலிருந்து நீர்தாமே தப்புவித்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென். சென்று வாழுங்கள். திருபலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. அன்பின் உள்ளங்களே, மகிழ்ந்திருப்போம், என்றும் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். May God bless you. Take care and see you all tomorrow.